வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நம் மூளையை பலப்படுத்தக்கூடிய ஆரோக்கியமான உணவுகள்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். உடலில் உறுப்புகள் சீராக இயங்குவதற்கு மூளை ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது அவசியம். மூளை வந்து இதயத்தை துடிக்க அனுமதிக்குது, நுரையீரல் சுவாசிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது, உடலை வந்து ஆரோக்கியமாக ஒரு உணர்வுகளை வந்து நமக்கு சிந்திக்கிறதுக்கும் உணர்வதற்கும் பல வேலைகளுடைய செயல்பாடுகளை ஒருங்கிணைக்கிறதுக்கும் மூளை வந்து நமக்கு ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது அவசியம். அப்போது மூளையினுடைய ஆற்றலை அதிகரிக்க செய்யக்கூடிய, நினைவு ஆற்றல் திறனை மேம்படுத்தக்கூடிய ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அந்த உணவுகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். மூளை ஆரோக்கியத்திற்கு பெரி பழங்கள் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பெரி பழங்களில் ஃப்ளவனாய்டுகள் இருக்குது, இயற்கையான தாவர நிறமிகள் கொண்டது. ஸோ இது வந்து புத்தி கூர்மையை மேம்படுத்தும். அப்போ பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 அல்லது அதற்கு மேற்பட்ட, அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமுமே நீங்கள் 2 அல்லது அதற்கு மேற்பட்ட ஸ்ட்ராபெரி மற்றும் ப்ளூபெரிகளை எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு நினைவாற்றல் குறைவது 2 ஆண்டுகள் வரைக்கும் தாமதப்படுத்தப்படும் அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ ப்ளூபெரி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல்களிலிருந்து மூளையை பாதுகாத்து பார்க்கின்சன், அல்சைமர், டிமென்ஷியா போன்ற வயது தொடர்பான அந்த மறதி நோய்களினுடைய விளைவுகளை வந்து குறைக்கும் அப்படின்றத நிரூபிச்சிருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பெரி பழங்கள், ப்ளூபெரி, ஸ்ட்ராபெரி, ஸோ அது மாதிரி நிறைய பெரி பழங்கள் எடுத்துக்கொள்ளும் போது மூளை ஆரோக்கியத்தை நம்ம பாதுகாத்துக் கொள்ளலாம். மூளை ஆரோக்கியத்திற்கு டார்க் சாக்லேட் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அதுக்குன்னு ஸ்பெஷல் டார்க் சாக்லேட் வந்து இருக்கும். இப்போ மூளை ஆரோக்கியத்தை அதிகரிக்கக்கூடிய ஆக்சிஜனேற்ற சத்து கொண்ட இந்த ஃப்ளவனாய்டுகள் வந்து பிளாக் சாக்லேட்டில், அதாவது பார்த்தீங்கன்னா டார்க் சாக்லேட் வந்து உங்களுக்கு இருக்குது. அதே போல் மூளைக்கு ரத்த ஓட்டத்தை வந்து மேம்படுத்தக்கூடிய மற்றும் வீக்கத்தை குறைக்கக்கூடிய வலுவான ஆக்சிஜனேற்றமும் அந்த டார்க் சாக்லேட் வந்து கொண்டிருக்கு. இது வந்து மூளை ஆரோக்கியத்திற்கு முக்கியமானது. வயது தொடர்பான அறிவாற்றல் வீழ்ச்சி மற்றும் மூளை நோய்களுக்கு இது பங்கு வகிக்குது. டார்க் சாக்லேட் வந்து பார்த்தீங்கன்னா கொக்கோ டார்க் சாக்லேட் 72% அல்லது அதற்கு மேல் இருக்கிறதா நீங்கள் சூஸ் பண்ணணும். ஸோ இது வந்து சர்க்கரை குறைவாகவும் இன்னும் சுவையாகவும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறத நீங்கள் சூஸ் பண்ணி சாப்பிடணும். மற்ற டார்க் சாக்லேட் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது சர்க்கரை அதிகமாகிடுச்சுன்னா அது உங்களுடைய பிளட் சுகருடைய அளவை இன்க்ரீஸ் பண்ணிடும். அது உங்களுக்கு நிறைய பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த கொக்கோ டார்க் சாக்லேட் 72% அல்லது அதற்கு மேல் இருக்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். அதே போல் சர்க்கரை குறைவாக இருக்கக்கூடிய டார்க் சாக்லேட் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூளை ஆரோக்கியம் மேம்படும். மூளை ஆரோக்கியத்திற்கு மஞ்சள் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மஞ்சள் வந்து பிரகாசமான மஞ்சள் அந்த நிறத்தை வந்து பார்த்தீங்கன்னா பெற்றிருக்கிறதுக்கு காரணம் குர்குமின் அப்படின்ற அந்த வேதிப்பொருள் தான். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா நினைவாற்றல், மனநிலையை நமக்கு ஆரோக்கியமாக அதிகரிக்கும். அதே போல் இந்த மஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்த மற்றும் இயற்கையான அழற்சி எதிர்ப்பு அந்த குர்குமின் கொண்டிருக்கிறதால மூளையினுடைய ஆக்சிஜன் உறிஞ்சுதல் மேம்படுத்தப்படும். மூளை நரம்புகளுக்கு கரெக்டாக வந்து பார்த்தோம்னா அந்த ஆக்சிஜன் சப்ளை கிடைக்கும். ரத்த ஓட்டமெல்லாம் சீரான அளவில் பாயும். ஸோ நினைவாற்றல் மற்றும் அறிவாற்றல் செயல்பாட்டை அதிகரித்துக் கொள்ளலாம். அதே போல் மஞ்சள் வந்து ஒரு ஆன்டிபயாட்டிக் அப்படின்றதால அது நோய் எதிர்ப்பு மண்டலத்திற்கும் வலு சேர்க்கறதால எந்த விதமான நோயுமே நமக்கு புதுசாக அட்டாக் ஆகாமலும் நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ எது எப்படி இருந்தாலும் அந்த மூளையில் இருக்கக்கூடிய குர்குமின் அப்படின்ற அந்த வேதிப்பொருள் வந்து நமக்கு வந்து மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மூளை நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி செல்களை புதுப்பித்து எதையுமே நம்ம சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் பெறுவதற்கு மஞ்சளும் வந்து நமக்கு துணை புரியும். மூளை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு விதைகள் மற்றும் நட்ஸ் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மூளையினுடைய செயல்பாட்டை அதிகரிக்கிறதுக்கு விதைகள் மற்றும் நட்ஸை மட்டும் நீங்கள் எப்பயுமே சாப்பிட்றதுக்கு மறக்கக்கூடாது. தினமும் ஒரு கைப்பிடி அளவு விதைகள் மற்றும் நட்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். அப்போ அந்த பார்த்தீங்கன்னா அந்த எதனா இருக்குது இது மூளையை பலப்படுத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதைகள் மற்றும் நட்ஸ்ல வந்து ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இருக்குது. ஆக்சிஜனேற்றங்கள் ஒட்டுமொத்த நீங்கள் விதைகள் மற்றும் நட்ஸ் எடுத்துக்கொள்ளும் போது அந்த மூளை செயல்பாட்டோட இணைக்கப்படுறதால இது ஆக்சிஜனேற்ற விட்டமின் இ கொண்டிருக்கு. இது வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலிலிருந்து ஏற்படக்கூடிய ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலிருந்து உங்களை பாதுகாக்குது. விட்டமின் இ வந்து அறிவாற்றல் மற்றும் பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நோய் அபாயத்தை உங்களுக்கு வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ இந்த மறதி நோயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வயசானவர்களுக்கு வரதான் செய்ய ஆரம்பிக்கும். வயசானவர்களுக்கும் ஓரளவு விதைகள் மற்றும் நட்ஸ் கொடுக்கும்போது மறதி ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ஆகிடும். அந்த பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நோய்கள் வந்து அவங்க விடுபடலாம். இளைஞர்கள் இப்போ இருந்தே இந்த விதைகள் மற்றும் நட்ஸ் எடுத்துக்கொள்ளும் போது மூளை ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரித்துக் கொள்ளலாம். எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறதுக்கெல்லாம் விதைகள் மற்றும் நட்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். பீன்ஸ் வகைகள் மூளை ஆரோக்கியத்துக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா பீன்ஸ் வந்து மூளை சார்ந்த ரத்த குளுக்கோஸ் அளவை வந்து உறுதிப்படுத்துது. இது வந்து விலை குறைந்த ஒன்று, மெதுவாக ஜீரணிக்கப்படக்கூடிய உணவாக இருக்கு, ஊட்டச்சத்து கொண்டதாக இருக்கு. மூளைக்கு எரிபொருள் வழங்கக்கூடிய உணவுகள்ல இந்த பீன்ஸும் ஒன்று. ஸோ இதில் மெக்னீசியம், துத்தநாகம், நார்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் ஃபோலேட் உள்ளிட்ட மூளைக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஃபோலேட் என்ன பண்ணோம்னா ஸ்ட்ரெஸ் டென்ஷன்லேருந்து நம்ம ரிமூவ் பண்ணி அறிவாற்றல் குறைபாடு போன்ற நரம்பியல் கோளாறு இது மாதிரி இருக்கக்கூடிய நோய்களை சரி பண்ணிட்டு அந்த ஃபோலேட் சத்து குறைபாட்டை நமக்கு வந்து குறைச்சிரும். இப்போ பீன்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுவுமே நம்மளுடைய மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியதாக தான் இருக்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக அந்த மூளையில் இருக்கக்கூடிய நரம்புகளை ஆரோக்கியமாக பராமரித்து கொண்டு சிந்திக்கக்கூடிய செயல்திறன் கொஞ்சம் கூட குறையாம மூளை வளர்ச்சி கொண்டிருக்கக்கூடிய அபாயமெல்லாம் இல்லாமல் ஆரோக்கியமாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னா தொடர்ந்து அந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் திறனை பெற்று நலமோடு வாழுங்க. சிந்திக்கக்கூடிய உயிரினங்கள் நீண்ட நாட்கள் உயிர் வாழ ஆரம்பிக்கும். ஸோ அந்த இயல்பை பெறணும் அப்படின்னா இந்த உணவுகள் எடுத்துக்கொண்டு நலமோடு இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.